மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? 2 Chronicles 7:14, 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன்னு சொல்லுகிறார். ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் இருக்கும்போது நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும். நமக்குள்ள தாழ்மையே கிடையாது. நிறைய விஷயங்களில் நான் யார் தெரியுமா அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் பிசாசுடைய எண்ணங்கள் தான். நிறைய நேரங்களில் நான் யாருன்னு தெரிஞ்சப்பெல்லாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம் பார்த்தீங்களா? அது எல்லாமே பிசாசுடைய எண்ணங்கள் தான். ஏன்னா ஒரு இடத்துல கூட ஏசப்பா அவர் நமக்காக தாழ்மையாக தான் இருந்தார். அவர் இஷ்டம் போல போல ஏன் முடிவு மரண நாள் மட்டும் அவர் தாழ்மையாக தான் இருந்தார். ஆனால் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சின்ன விஷயத்தை கூட நம்மளால் தாங்கிக்கொள்ள முடியல. சின்ன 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 விஷயங்களை கூட நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா நம்மளுடைய சுபாவங்கள் அப்படியேப்பட்ட ஒரு ஜென்ம சுபாவத்துக்குரியதாக இருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் அப்படியேப்பட்ட ஒரு எண்ணங்களாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நம்மளால் மாற்றிக்கொள்ள முடியாதபடிக்கு வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த அருமையான நாளில் கூட நம்மை மாற்றிக்கொள்வதற்கு என்னென்னலாம் செய்யணும்? தாழ்மை இருக்கணும். தாழ்மை தான் நம்முடைய வாழ்க்கையின் முதல் ஸ்டெப்ஸு. மழை பெஞ்ச உடனே மேட்டில் தண்ணி போகாது, பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டுடைய ஆசீர்வாதங்களுக்கு வந்து செய்யணும்னா ஹம்பிளாக இருங்க. Humble your self. எந்த அளவுக்கு தாழ்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தரோட ஆசீர்வாதத்தை தருவார். மாற்றிக்கணும். நம்மளை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிற எத்தனையோ விஷயங்கள்னாலே நம்மளால் தாழ்மையாக இருக்கவே முடியல. நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நம்மை நாமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. வேதம் சொல்லுகிறதில்ல, நம்மை நாமே நிதானத்தால் நாம் நியாயத்தீர்க்கப்படும் என்று சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கி நம்மளால் முடியலைங்க. நம்முடைய ஜெபம் பண்ணுறோம், பாடுறோம், துதிக்கிறோம், உபவாசம் பண்ணுறோம், எல்லாம் செய்யறோம். ஆனால் தாழ்மையாக இருக்க முடியல. ஏன் தெரியுங்களா? தேவனை நோக்கி நம்ம பார்க்க முடியல. நிறைய நேரங்களை நான் ஜெபித்திருக்கிறேன், உபவாசம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவர் சொல்ல கதறி அழுதுருக்கிறேன். ஆனால் தாழ்மையாக இருக்கவே முடியல. புலம்பி இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னையை நான் சரண்டர் பண்ணேன். என்னைய வசனத்துக்குள்ள என்னை ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா நீங்கள் தான்ப்பா எனக்கு என்ற நிலைமையில் எனக்குள்ள மாற்றம் வந்தது. அந்த மாற்றம் எனக்குள்ளே வர ஆரம்பித்த உடனே நானே மற்றவர்களிடத்தில் என்னை மன்னிச்சிடுங்க, I am sorry அப்படின்னு ஈஸியாக இங்கிலீஷில் சொல்லிடலாம். ஆனால் அதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு அபிஷேகமே இறங்கி வந்தது. நான் நிறைய பேர்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறேன், நிறைய பேர்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். ஏன் தெரியுங்களா?
அவங்க சைடில் தப்பு கிடையாது, ஆனால் சரியான அப்ரோச் எனக்குள்ள இல்லை, அதனால தான் தப்பு. நான் அவங்கள்ட்ட பேசின அப்ரோச் எனக்கு சரி கிடையாது. அப்போது எனக்குள்ள தாழ்மை வந்தது. எனக்குள்ள ஒரு ஏக்கம் வந்தது, எனக்குள்ள ஒரு மாற்றம் வந்தது. அந்த தாழ்மை வந்த பின்பு நான் ஜெபிக்கிற ஜெபம் பெருசாக வர ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் நான் கர்த்தர் முகத்தை தேடும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் வந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய பொல்லாத வழியெல்லாம் விட்டு திரும்பும்போது தேவன் என் சத்தத்தை கேட்கிறத எனக்கு நல்லா தெரிய ஆரம்பித்தது. எனக்கு பிரியமானவர்களே, என் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் யோர்தான் நதிக்கரையில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இரண்டு கரையும் ஓடின யோர்தான் வெள்ளம் போல கர்த்தருடைய ஆவியின் வரங்களும் வல்லமையும் கனிகளும் அபிஷேகங்களும் இன்றைக்கு அளவில்லாமல் கர்த்தர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். தாழ்மையா இருங்க, வேலையில் தாழ்மையா இருங்க. யாரும் உங்களை என்னமோ சொல்லிட்டு போட்டுமே பரவாயில்ல, நீங்கள் தாழ்மையா இருங்க. உங்கள் குடும்பத்தை உங்களை என்னமோ சொல்லிட்டு போட்டுமே ஓகே, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், நீங்கள் தாழ்மையா இருங்க. ஊழியத்தின் பாதையில் உங்களை மற்றவங்க கேவலமாக நினைக்கிறாங்களா? பரவாயில்ல, தாழ்மையா இருங்க. உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் ஒய்ஃப், உங்கள் பிள்ளைங்க உங்களை அக்செப்ட் பண்ணலை, தாழ்மையாக இருங்க. யாரோ ஒருத்தர் பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும் உங்களை கேவலமாக பேசுகிறாங்களா? Don't worry, தாழ்மையாக இருங்க. அந்த தாழ்மைக்கு பின்னாடி நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும், மிகப்பெரிய அதிசயத்தை கொண்டு வரும், மிகப்பெரிய மேன்மையை கொண்டு வரும். நான் தாழ்மையாக இருந்தேன்னா என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், நான் தாழ்மையாக என் சபைக்கு ஆசீர்வாதம், நான் தாழ்மையாக என்னை சார்ந்திருக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தாழ்மைக்காக நம்ம மன்றாடுவோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி, அப்ப நீங்க அழகா சொல்லிருக்கீங்க ஆண்டவரே, அந்த தாழ்மை எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் எங்களை தாழ்த்தாம ஜெபம் பண்ணி ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களை தாழ்த்தாம உம்முடைய முகத்தை பார்த்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களை தாழ்த்தாம எங்கள் பொல்லாத வழிகளோடு திரும்பி ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ எங்களுக்கு எந்த நன்மையும் பரலோகத்திலிருந்து வந்து சேராது. எங்களை தாழ்த்துக்கிற கிருபையை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இந்த நாள் இந்த வார்த்தை மூலம் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை தகுந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.